தமிழ்நாட்டு இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். போதைக்கும் மதுவுக்கும் அடிமையாகி வன்முறையான
செஞ்சி கோட்டை இன்னைக்கு யுனெஸ்கோ புகழ் பெற்றது, யுனெஸ்கோ பட்டியல் வந்திருக்கிறது. ஆனால் அதில் என்ன ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, யுனெஸ்கோ பட்டியலில் வந்ததுக்கு அதுல மராத்தியர்கள் இந்தியாவிலே 12 கோட்டைகள் கட்டியிருக்கின்றார்கள். அந்த 12 11 கோட்டைகள் அதில் யுனெஸ்கோ பட்டியல் வந்திருக்கிறது. இது செஞ்சி கோட்டை மராத்தியர்கள் கட்டினார்கள் என்று 12வது கோட்டையாக வந்திருக்கிறது. இது தவறானது. இதுக்கெல்லாம் ஆதாரம் நீ காலையில போய் எல்லாம் கண்டுபிடிச்சு எல்லாம் கல்வெட்டுல இருந்து எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. யார் கட்டினது? நம் முன்னோடி காடவராயர், சம்புவராயர் திருவண்ணாமலையில, இங்க காடவராயன் செஞ்சியில. அந்த காலத்துல இங்க நம் மன்னர்கள் ஆண்டார்கள். அவருடைய வாரிசு தான் நீ. ஆனா எந்த நிலையில இன்னைக்கு இருக்கிறோம்? ஆண்ட பரம்பரை இந்த மண்ணுல அடிமையா, குடிக்கு அடிமையா, மதுவுக்கு அடிமையா, கஞ்சாவுக்கு அடிமையா. தேர்தல் நேரத்துல மட்டும்தான் இந்த திமுக வெளியில வந்து நோட்டு கொடுப்போம். மற்ற நேரத்துல கொள்ளை அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த நடைபயணத்தோட நோக்கமே திமுகவை அகற்ற வேண்டும், திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை அகற்ற வேண்டும்.